அறிவுடைப்பெரி தட்டி கேட்க ஆளில்லை என்றால் தம்பி சண்டை பிரசண்டனாம். அப்படித்தான் கவர்னர் நபி ரபி நடந்து கொண்டார். பொறுத்து பொறுத்து பார்த்தார் ஸ்டாலினார். கடைசியில் வேட்டு வைத்து விட்டார். நடந்தது என்ன? சட்டசபையிலே நிறைவேற்றிய மசோதாக்களை எல்லாம் ஆம் என்றும் சொல்லாமல் இல்லை என்றும் சொல்லாமல் புறநானூறு நாற்பத்தி நான்கில் கோட்டையை அடைத்து கிடந்தானே நெடுங்கிள்ளி, அதுபோலவே இவரும் கல்லொளி மங்கன் போல கிடந்தார் கோட்டையிலே. விடுவாரா ஸ்டாலினார்? குட்ட குட்ட குனிபவனும் மடையன், குட்டுபவனும் மடையன். நேரே உச்சநீதிமன்றம் சென்றார். உச்சநீதிமன்றம் நெற்றியடி கொடுத்து உட்கார வைத்து விட்டது கவர்னரை. நடந்தது என்ன? மசோதாக்களை கிடப்பிலே போட்டது மட்டுமல்ல, இவர் நுழையும் போதும் தேசிய கீதம் பாட வேண்டுமாம், வெளியேறும் போதும் தேசிய கீதம் பாட வேண்டுமாம். நாம் கேட்கிறோம், தேசிய கீதம் பாடுவது நே நாட்டுப்பற்றுக்காகத்தானே அல்ல, அன்றி இவருக்காக அல்ல, இவருக்கு வெண் வெண்சாமரம் வீசுவதற்காக அல்ல. இருபத்தி மூன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலேயே கலைஞர் ஒரு ஒழுங்கு வைத்து விட்டார். சட்டசபை ஆரம்பிக்கும் பொழுதுதான் தமிழ்த்தாய் வாழ்த்து, முடியும் பொழுதுதான் தேசிய கீதம். இவர் யார் அதை மாற்றுவதற்கு? அது மட்டுமா, தமிழ்த்தாய் வாழ்த்திலே திராவிடநல் திருநாடும் என்ற வார்த்தையே இருக்கக்கூடாதாம். மனோன்மணியம் சுந்தரனார் எழுதியதை மாற்றாமல் காலாகாலமாய் பாடிக்கொண்டிருந்தோம். நேற்று பெய்த மழையிலே இன்றைக்கு முளைத்த காளான் போல வந்த இவர் யார் மாற்றுவதற்கு? அது மட்டுமல்ல, தமிழ்நாடு என்று சொல்லக்கூடாதாம், தமிழகம் என்றுதான் சொல்ல வேண்டுமாம். கவர்னர் மாளிகையை பரப்புரை செய்வதற்கே பயன்படுத்துகின்றார். சமஸ்கிருதம், மும்மொழி கல்விக் கொள்கை, குலக்கல்வி என்று. அது மட்டுமா, பல்கலைக்கழகங்களில் இவர் இஷ்டம் போல நியமிப்பாராம் துணைவேந்தர்களை. மேலும் மாநில அரசுக்கு இவர்தான் கண்காணி போல நகர்வலம் வர ஆரம்பித்தார் கோள்மூட்டிகளிடமிருந்து மனுக்களை பெறுவதற்காக. இதையெல்லாம் பார்த்த பிறகு நாம் வீடியோ அனுப்பினோம், ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு கவர்னர் எதற்கு என்று. அதன் பிறகாவது திருந்தினாரா? ஆகவே அடுத்த வீடியோ போட்டோம், கவர்னரே நீர் பெட்டி கட்டும் நேரம் நெருங்கிவிட்டது என்று. அப்போதாவது திருந்தினாரா? இப்போது அவராகவே பெட்டி கட்டப் போகின்றார் உச்ச நீதிமன்றம் போட்ட போட்டிலே. ஆம், பாவேந்தர் வழியிலே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.